புனிதர் கஸ்பார் பெர்டோனி இவர் ஒரு இத்தாலிய ரோமன் கத்தோலிக்க குருவும் தூய ஸ்டிக்மாட்டா சபையின் நிறுவனரும் ஆவார். கிபி ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி வெனிஸ் குடியரசின் வெரோனா நகரில் பிறந்த இப்புனிதரின் தந்தை ஒரு சட்ட வல்லுநர் ஆவார். அவரது பெயர் பிரான்சிஸ்கோ பெர்டோனி ஆகும். இவரது தாயாரின் பெயர் பிருனோரா ரவல்லி ஆகும். இவரது குழந்தை பருவத்திலேயே இவரது ஒரே சகோதரி மரித்து போனார். ஆரம்ப கல்வியை தமது பெற்றோரிடமே கற்ற பெர்டோனி அதன் பின்னர் தமது சொந்த ஊரான வெரோனாவில் உள்ள புனித செபாஸ்டியன் பள்ளியின் இயேசு சபை மற்றும் மரியான் சபை துறவியரிடம் கற்றார். இவர் புது நன்மை பெறும்போது இவருக்கு ஒரு திருக்காட்சி காண கிடைத்தது. அதன் அறிவுறுத்தலின்படி கிபி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு குருத்துவ கல்வி கற்க ஆரம்பித்தார். கிபி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் முதல் தேதியன்று பிரான்ஸ் நாட்டின் பிரெஞ்சு புரட்சி படைகள் இத்தாலி நாட்டின் வடக்கு பிராந்திய நகரங்களை இருபது ஆண்டு கால ஆக்கிரமிப்பு செய்ய தொடங்கியிருந்தன. பெர்டோனி மருத்துவமனைகளுக்கான நற்செய்தி சகோதர குழுவில் இணைந்து புரட்சி படைகளின் நடவடிக்கைகளால் காயமுற்ற, நோயுற்ற மற்றும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவும் பணியினை தொடங்கினார். இவர் ஆயிரத்தி எண்ணூறாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி குருத்துவ அருள் பொழிவு பெற்றார். பெர்டோனி புனிதர் மகதலின் கனோசா பள்ளியின் அருட் சகோதரியின் ஆலய குருவாக பணியாற்றிய அருள் சகோதரிகளுக்கும் குருத்துவ கல்லூரிகளுக்கும் ஆன்மீக இயக்குநராகவும் பணியாற்றினார். பிரெஞ்சு பேரரசர் நெப்போலியனால் சிறைப்பிடிக்கப்பட்டிருந்த திருத்தந்தை ஏழாம் பயசுக்காக ஆதரவளிப்போர் மற்றும் ஜெபிக்கும் தலைவர்களில் ஒருவராக இருந்தார். மரியான் ஜெபக்கூடங்களை நிறுவுதல், இயேசுவின் ஐந்து காய பக்தியை பரப்புதல் மற்றும் ஏழைகளுக்கான பள்ளிகளை நிறுவுதல் ஆகியன புனிதர் கஸ்பார் பெர்டோனி அவர்களின் முக்கிய மறைப்பணிகளாக இருந்தன.
ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாறாம் ஆண்டு நவம்பர் நான்காம் தேதி இயேசு கிறிஸ்துவின் தூய ஐந்து காய தழும்புகளின் சபை என்னும் சபையை தோற்றுவித்தார். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் வருட அறிக்கையின்படி இச்சபையில் தொன்னூற்றி நான்கு இல்லங்களும் முன்னூற்றி முப்பத்தி ஒன்று குருக்கள் உள்ளிட்ட நானூற்றி இருபத்தி ரெண்டு உறுப்பினர்களும் இருப்பதாக கூறப்படுகின்றது. புனித கஸ்பார் பெர்டோனி தமது இறுதி நாட்களில் காய்ச்சல் போன்ற நோய்களால் மோசமாக பாதிக்கப்பட்டார். தமது வாழ்க்கையின் கடைசி இருபது ஆண்டுகளை தமது வலது காலில் ஏற்பட்ட நோய் தொற்றுடனேயே கழித்தார். இவருடைய காலில் நோய் தொற்று நீக்கும் முயற்சியாக கடந்த இருபது ஆண்டுகளில் முன்னூறுக்கும் மேற்பட்ட அறுவை சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அப்படியும் மருத்துவமனை படுக்கையில் இருந்தபடியே பலருக்கு ஆன்மீக வழிகாட்டியாகவும் ஆலோசகராகவும் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு தாம் மரிக்கும் வரை தமது சேவையை தொடர்ந்தார். இவருக்கு நவம்பர் ஒன்றாம் நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திருத்தந்தை இரண்டாம் ஜான் பவுல் அவர்களால் புனிதர் பட்டம் வழங்கப்பட்டது. இவரது நினைவு திருநாள் ஜூன் பன்னிரண்டு ஆகும். புனித கஸ்பார் பெர்டோனி எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.